முக்கிய செய்தி, தன் மீதான 16 குற்றச்சாட்டுகளுக்கு அன்புமணி வரும் 10ஆம் தேதிக்குள் பதில் அளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் மீண்டும் கெடு விதித்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த 31ஆம் தேதிக்குள் பதில் அளிக்கப்பட வேண்டும் என கெடு விதித்து அறிக்கை கடிதம் வாயிலாக அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் அந்த கெடுவானது 10ஆம் தேதிக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அன்புமணி தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் பதில் அளிக்க வேண்டும் என மீண்டும் கெடு விதித்திருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தைலாபுரத்தில் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பாமக நிர்வாக குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமணி மீது 16 குற்றச்சாட்டுகள் ராமதாஸ் தரப்பு பாமக பொதுக்குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட நிலையில் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளிக்க கோரி அவருக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அந்த கடிதத்தில் 16 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் 31ஆம் தேதிக்குள், கடந்த 31ஆம் தேதிக்குள் அது குறித்து பதில் அளிக்க வேண்டும் என்றும் இல்லையெனில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் அவருக்கு விதிக்கப்பட்ட கெடுவானது வரக்கூடிய 10ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தன் மீதான 16 குற்றச்சாட்டுகளுக்கு வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் அன்புமணி பதில் அளிக்க வேண்டும் என அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் மீண்டும் கெடு விதித்திருக்கிறார். தைலாபுரத்தில் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பாமக நிர்வாக குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் மோதல் போக்கானது வலுத்து வரக்கூடிய நிலையில் 16 குற்றச்சாட்டுகள் பற்றி விளக்கம் தர அன்புமணிக்கு கடந்த ஆகஸ்ட் 19ஆம் தேதி நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த நோட்டீஸில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் 31ஆம் தேதி வரை கெடு விதித்தும் நாள் குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் நடைபெற்றிருக்கக்கூடிய நிர்வாக கூட்டத்தில் வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் அன்புமணி தன் மீது வைக்கப்பட்டுள்ள 16 குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் அளிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தன் மீது வைக்கப்பட்டுள்ள 16 குற்றச்சாட்டுகளுக்கும் வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் அன்புமணி ராமதாஸ் பதில் அளிக்க வேண்டும் என அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் கெடு விதித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மானசராஜ் வழங்க கேட்கலாம். மானசராஜ், தற்போது நடைபெற்ற நிர்வாக குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள்.
வணக்கம் சரவணன். அதாவது பாமகவில் அன்புமணி ராமதாஸ் மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு முன்வைத்த 16 குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரையில் நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாகவோ அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் அளிக்காத நிலையில் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் கூடிய ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய மாநில நிர்வாக குழு கூட்டமானது தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடித்த பிறகு தற்போது செய்தியாளர்களை சந்தித்த பொதுச் செயலாளர் வந்து தற்போது வரை வந்து அன்புமணி நாங்கள் இன்றைய தினத்தில் 22 பேர் கூட வேண்டிய கூட்டத்தில் 20 பேர் பங்கேற்ற நிலையில் ஏகமனதாக வந்து ஆலோசித்து முடிவெடுக்கப்பட்டதாகவும் 16 குற்றச்சாட்டுகளுக்காக பதிலளிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில் தற்போது வரை எந்த அவர் பதில் அளிக்காத காரணத்தினால வந்து அவருக்காக வந்து 10/9/2025 வரைக்கும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் அவர் வந்து இந்த அறிக்கையை வந்து அவர் மீது ஒத்தி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து வந்து 10ஆம் தேதிக்குள் அவர்கள் வந்து அவருடைய எழுத்துப்பூர்வமான அறிக்கையை தராவிட்டால் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பேசிய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இன்றைய தினத்தில் வந்து ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் 10ஆம் தேதி வந்து அவருக்கு வந்து 10ஆம் தேதி வரையில் அவருக்கு வந்து பதிலளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். 10ஆம் தேதி எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது நேரில் வந்து பதிலளிக்க வேண்டும், இல்லாட்டா கட்சியினுடைய விரோத நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அவருக்கு வந்து தற்போது நோட்டீஸு அனுப்பப்பட்டிருப்பதாக ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.